உங்களுக்கு மிஸ்ட்ரி த்ரில்லர் சீரிஸ் ரொம்ப பிடிக்குமா? நீங்கள் சைக்காலஜிக்கல் ட்ராமா விரும்பியா? ட்ரெஷர் ஹண்ட் அப்படின்னு சொல்லப்படுற புதையல் வேட்டை ஜானர் படங்கள் ரசிகரா? சூப்பர் ஹீரோ படங்கள் விரும்பி பார்க்குறவரா? எல்லாத்துக்கும் மேலே கடவுள் நம்பிக்கை அல்லது சயின்ஸ் ஃபிக்ஷன் உள்ள படங்கள் விருப்பம் உள்ளவரா? இப்படி ஒன்றுக்கொன்று சம்மந்தமே இல்லாத ஹாலிவுட் அல்டிமேட் ஜானர் எல்லாத்தையும் நம்ம ஊர் நேட்டிவிட்டியில் அட்டகாசமான முறையில் உள்ளடக்கிய ஒரு சீரிஸ் தான் Vidaathu Karuppu. ஒவ்வொரு ஜானரையும் தனித்தனியாக பார்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் மொத்தமாக பார்த்தா ஓவர் டோஸாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சா அதில் தான் இயக்குனர் நாகா அவர்கள் எக்ஸ்பர்ட்டு. பொதுவாக நம்மளோட நேட்டிவிட்டியை கொண்டாடுறதுக்காகவே அடுத்தவங்களை மட்டம் தட்டுற அல்லது குறைச்சி மதிப்பிடுற பழக்கம் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த சீரீஸ் இப்போ வர்ற எந்த ஓடிடி தளத்தில் வெளியாகிற பெஸ்ட்டு சீரீஸுக்கும் குறைஞ்சது கிடையாது. இந்த வார்த்தை வெறுமன நேட்டிவிட்டியை பாராட்டுற விஷயம் கிடையாது அப்படிங்கிறது இந்த சீரீஸ் பார்த்த பெரும்பாலானோருக்கு நல்லாவே தெரியும். மறைந்த எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் அவர்களுடைய விட்டு விடு கருப்பா அப்படின்ற நாவல் அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்டது தான் இந்த Vidaathu Karuppu. இந்த சீரீஸுடைய தலைப்பே இந்த படைப்பு மூலப்படைப்பிலிருந்து மாறுபட்டது அப்படின்றத சொல்கிற வகையில் தான் அமைஞ்சிருக்கும். இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் பல மாஸ்டர் பீஸ் ஸ்பிரிச்சுவல் த்ரில்லர் படைப்புகளை கொடுத்திருந்தாலும் Vittu Vidu Karuppa அவருடைய பெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட Vidaathu Karuppu சின்னத்திரை தொடர்கள்லேயே ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். இந்த சீரியலில் கதை, திரைக்கதை, வசனம் அப்படின்னு முழு எழுத்து பொறுப்பும் இந்திரா சௌந்தரராஜன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதில் இயக்குனர் நாகா அவர்களுடைய பங்களிப்பு நிறையா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்திரா சௌந்தரராஜன் அவர்களுடைய நாவல்களில் ஸ்பிரிச்சுவலுக்கு ஈக்குவலாக சயின்ஸ் விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் அதில் கடைசியாக ஒரு ஆன்மீக டச் ஓங்கி இருக்கிறது அவரது படைப்புகளை படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் Vidaathu Karuppu சீரியலில் ஆன்மீகம் வெர்சஸ் சயின்ஸ் கான்செப்ட் ஈக்குவலாக பேசப்பட்டிருக்கும். அது எங்கேயும் எந்த நம்பிக்கையாளருக்கும் ஒருத்தலாக இருக்காது. உதாரணமாக ஹாலிவுட்டில் வெளியான the exorcism of Emily Rose படத்தில் அறிவியல் ஆன்மீக மோதல்கள் இருந்தாலும் இறுதியாக அந்த படைப்பு கொடுக்குற ஒட்டுமொத்த எமோஷன் ஸ்பிரிச்சுவலாக தான் இருக்கும். ஆனால் விடாது கருப்பில் ஒரே விஷயம் இரண்டு நம்பிக்கைகள்ன்ற வகையில் எழுதப்பட்ட திரைக்கதை நிச்சயம் ஒரு மாஸ்டர் பீஸ் தான். ஒரு சிறந்த படைப்புக்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தா அந்த படைப்பு ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை தரணும். அந்த வகையில் Vidaathu Karuppu சீரியலில் கதையோட ஆதாரமான கருப்பு யார் அப்படின்ற கேள்விக்கு கடைசி எபிசோடு கிட்ட தான் பதில் தெரியும். அந்த டைமில் அது யாராலையும் யூகிக்க முடியாத வகையில் தான் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த கான்செப்டில் நிறையா படங்கள் பார்க்குறதால அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை நம்மளால் மேக்ஸிமம் 10 எபிசோடுக்குள்ளேயே ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனாலும் எபிசோட்ஸ் பார்க்குறவங்கள கடைசி எபிசோட் வரைக்கும் பார்க்குற வைக்கிற வகையிலான திரைக்கதை தான் இந்த சீரியலுடைய சிறப்பம்சம். துருவங்கள் 16 படத்தில் ஒரு சீனில் ரகுமான் அவர்கள் கிளைமேக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு படம் பார்க்குறது போர் இல்லை அப்படின்னு கேட்பார். அதுக்கு எதிர்கதாபாத்திரம் not exactly, அது நீங்கள் கதை சொல்கிறத பொறுத்தது அப்படின்னு சொல்லும். அதுக்கு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இந்த சீரீஸ் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இந்த சீரியலில் வர ரீனா, டாக்டர் நந்தா, ராஜேந்திரன், பேச்சுக்கிழவி, கட்டையன், ஆனைமுடியார், சிவகாமி, கருப்பு கோயில் பூசாரி, ஸ்கூல் வாத்தியார், ரத்னா, பிரம்மா, செல்லி, மொட்டையன், ஊமையன், சண்முகம், வைத்தியர் அப்படின்னு ஒவ்வொரு கேரக்டரும் தனித்தன்மை வாய்ந்ததாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். தோட்டக்காரமங்கலம் அப்படின்ற ஊரும் அங்கே உள்ள காசுத்தோப்பு பங்களா, பந்திப்பாறை, கருப்பு கோயில் அப்படின்னு லொக்கேஷன்களுக்கும் கதாபாத்திரத்துக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தையே கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஊர் முழுக்க கருப்பு பற்றின நம்பிக்கை நிறைஞ்சு கிடக்க தனியாளாக அந்த நம்பிக்கைக்கு பின்னால் உள்ள உண்மையை ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க நினைக்கிற ரீனா கேரக்டர் அப்படின்ற முரண்பாடு, பேச்சு கிளவி புதைச்சி வச்ச புதையல் பானைகளை கண்டுபிடிக்க நினைக்கிற ஆனைமுடியார் மற்றும் பிரம்மன் ஆகிய ரெண்டு பேருக்கும் இடையேயான முரண்பாடு, அறிவியல் நம்பிக்கையிலிருந்து ஆன்மீக நம்பிக்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரும் டாக்டர் நந்தா அவர்களுடைய முரண்பாடு, அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று தான் அப்படின்னு நம்புகிற வைத்தியருடைய முரண்பாடு, பேச்சு கிழவியுடைய புதையல் விடுகதைக்கு வரும் வெவ்வேறு அர்த்தங்களுக்கான முரண்பாடு, எல்லாத்துக்கும் மேலே மனுஷனுடைய ரெண்டு மனங்களை பற்றின உச்சக்கட்ட ஆன்மீக மற்றும் அறிவியல் முரண்பாடு அப்படின்னு ஏகப்பட்ட முரண்பாடுகள் இந்த சீரீஸை ஒரு எவர்கிரீன் Cult Classic காக மாற்றிருக்கும். ஹிந்து மித்தாலஜியில் சொல்லப்படுற கலியுகம் முடிவில் கல்கி வெள்ளை குதிரையில் வருவார் அப்படின்ற கான்செப்டை அட்டகாசமான முறையில் தமிழ் நேட்டிவிட்டியோட பொருத்தி இருக்கிற விதம் ஒரு புது புராணத்தையே உருவாக்கியிருக்கும். ஒரு தரமான வில்லன் கதாபாத்திரம் ஒரு தரமான படைப்பை உருவாக்கும் அப்படின்ற கான்செப்ட் அடி இந்த சீரீஸில் பேச்சு கிழவியுடைய கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கிறது தான் இந்த சீரியஸோடைய முதல் முழு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். கம்பீரமான, கடைசி வரைக்கும் தன்னோட கெத்தை விட்டு கொடுக்காத, பணத்துக்காக எவ்வளோ மோசமான மனிதாபிமானமே இல்லாத செயலையும் செய்ய துணிகிற ஏறத்தாழ ஒரு முழுமையான மனித வடிவ தீய சக்தியாக தான் பேச்சு கிழவி கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதனுடைய உருவமைப்பு ஒரு புறம்னா அந்த கம்பீர உருவத்துக்கு சரியான முறையில் செய்யப்பட்ட சவுண்ட் மிக்சிங் ஒரு முழுமையான அமானுஷ்யத்தன்மையை அந்த கேரக்டருக்கு கொடுத்திருக்கும். Vittu Vidu Karuppa புக்கில் குதிரைக்கார பரந்தாமன் மகன் காசி தன்னோட குடும்ப பகை தீர்த்துக்க கருப்பா வேஷம் போடுறாரு அப்படின்ற முடிவோட வழக்கமான இந்திரா அவர்களுடைய ஒரு ஆன்மீக டச்சோட தான் அந்த கதை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் விடாது கருப்பில் இன்னும் சுவாரஸ்யமான முறையில் விரிவாக்கப்பட்ட கதை ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மற்றும் கடவுள் ரெண்டுக்கும் இடைப்பட்ட முரண்பாடுகளை கிளைமேக்ஸில் கருப்பு கோயில் பூசாரியும் ரீனாவும் விவாதிக்கிற இடம் இந்த ரெண்டு தரப்பு நம்பிக்கையையும் காயப்படுத்தாத வகையில் அமைச்சது தான் ஒரு படைப்பாளியோட உச்சக்கட்ட திறமை அப்படின்னே சொல்லலாம். கருப்பு கோயிலில் பொம்பளைங்க யாரும் பொட்டு வைக்காதது, கதையோட ஃப்ளாஷ்பேக்லேயே கருப்பு யாருன்ற விஷயத்தை உளவியல் ரீதியாக அட்டகாசமாக விவாதித்தது, நிகழ்காலத்தில் வைத்தியர் மூலமாக ஸ்பிளிட் பர்சனாலிட்டி பற்றி விளக்கம் அப்படின்னு ஏகப்பட்ட ஹிடன் டீட்டெயில்ஸை அந்த டைம்லேயே ரொம்ப சட்டிலாக வச்சிருக்கிறதெல்லாம் உச்சக்கட்ட கிரியேட்டிவிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவிலேயே சமீப காலமாக தான் கதைக்கு தேவையான இடத்துல வன்முறை வைக்கிறதுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் 90s இறுதியிலேயே இந்த சீரியலில் காட்டப்பட்ட இரத்த வன்முறை காட்சிகள் உண்மையிலேயே வேறு லெவல் தான். அதுவும் கருப்பால் வெட்டப்பட்டு குடல் வெளியே தெரிகிற வகையான செத்து கிடக்கும் மனிதர்கள் அப்படின்ற காட்சிகள் எல்லாம் ரணம் நிறைந்ததாக இருக்கும். அந்த டைமில் வெளிவந்த சினிமா சீரியல் எல்லாத்துலேயுமே ஒரு பெண் ரேப் செய்யப்பட்டால் ஒன்று அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கணும் அல்லது ரேப் பண்ணவனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு உச்சக்கட்ட பிற்போக்குத்தனத்தை தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீரியலில் ப்ரீ கிளைமேக்ஸில் இந்த விஷயத்தை இயக்குனர் ராகா அவர்கள் கையாண்டிருந்த விதம் நிச்சயமாக ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி எல்லா வகையிலையும் சிறந்த படைப்பாக இருக்கிற இந்த சீரியல் சின்ன திரையில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் படைப்புகளையுமே ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் டிவியில் ரீடெலிகாஸ்ட் பண்ணால் TRP ரேட்டிங்கில் உச்சத்துக்கு கொண்டு போகிற இந்த சீரியல் வெளியாகிற இதே டெலிவிஷனில் தான் இப்போ வர்ற உச்சக்கட்ட கிளீஷே, கிரிஞ்ச் அப்படின்ற ஒட்டுமொத்த பழைய வார்த்தைக்கும் உதாரணமாக இருக்கிற சீரியல்ஸும் வருது. ஆனால் அதுக்கு பின்னால் வேறு சில தவிர்க்க முடியாத காரணங்களும் இருக்குது. அந்த காரணங்களை எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க சரி பண்ணால் தமிழ்லையும் உலகத்தரமான உன்னதமான தொடர்களை உருவாக்க முடியும் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Vidaathu Karuppu சீரியல் பற்றின என்னுடைய கருத்துக்கள். உங்களுக்கு இதில் மாற்று கருத்தோ எதிர்கருத்தோ இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.